சரியான தருணம். இந்த தருணம் தான் என் இனிய தமிழ் மக்களை என்று கூவி அழைப்பதற்கான சரியான தருணம். 1962 இந்த மண்ணில் மிகப்பெரிய பிரளயம் நடந்தது மாணவர்களால். அதற்கப்புறம் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்தது. ஆனால் இப்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதே, இது யாரும் யாரும் பொருத்தலை, தானாக பற்றி கொண்ட தீ. மூங்கில் காடுகளில் பற்றி கொள்ளவே தானாக பற்றி கொண்ட தீ ஒரு மூங்கில் காட்டு தீ. இதை அணைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. மேலிடத்தில் இருப்பவர்கள் இந்த பூகம்பத்தை, இந்த எரிமலையை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழன் இதுவரையிலும் காவிரிக்கு, முல்லை பெரியாருக்கு எதோ போராடி பார்த்தோம். அப்போ மறுபடியும் அமைங்கிடுவோம். முதல் நாள் பேசுவோம், மறுநாள் மடங்கிடுவோம். நம்ம உணர்ச்சிகளை பற்றி மரியாதையே இல்லாமல் போச்சு. சரியான தருணத்தில் இன்று மாணவர்கள் எடுக்கின்ற இந்த உணர்ச்சிபூர்வமான போராட்டம் தான் ரோசமுள்ள தமிழனுக்கான போராட்டம், மானமுள்ள தமிழனுக்கான போராட்டம். இடையில் எவ்வளவோ போராடி நம்ம சொல்லி தோற்றுருவோம். இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த தமிழகத்துக்கு, இந்த மண்ணுக்கு வேண்டிய அத்தனை உரிமைகளையும் நாம் பெற வேண்டும். இந்த ஒரு தீயிலே, இந்த வெளிச்சத்திலே பெற வேண்டும். ஏன்னா மாணவர்கள் இருக்காங்களே, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா 62 ஹிந்தி எதிர்ப்பு தான் இவ்வளவு பெரிய பிரளயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் யாரும் அரசியல் பின்னணி இல்லாமல் தங்களுக்கு தாங்களே உணர்ந்து மிகப்பெரிய ஒரு எரிமலையாக வெடித்திருக்கின்ற இந்த மாணவர் சமுதாயத்திற்கு நாம் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அரசியல் சார்ந்தவர்கள் கூட ஆதாயத்திற்காக செய்வார்கள். ஆனால் மானமுள்ள தமிழன், ரோசமுள்ள தமிழன் என்று இன்று மாணவர்கள் அதை நிரூபித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே எந்த துறை சார்ந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் அந்த மாணவர்களுக்கு நாம் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது எனக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியல. இந்த மனிதவதை, அதான் மிருகவதை, மிருகவதைங்கிறான். இந்த பீட்டாவோ பேட்டாவோ நமக்கு அதெல்லாம் தெரியாது. அது பேட்டான்னு போடு, செருப்பு மாதிரி தான். எங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு அமைப்பு எங்களுடைய கலாச்சாரத்தின் மீது கை வைக்கிறதே, எங்களுடைய பண்பாட்டின் மீது கை வைக்கிறதே. அங்கே தொட்டு இங்கே தொட்டு எங்கள் தமிழனுடைய கலாச்சார அடிப்படையில் கை வைக்கிற அங்கதான் எங்களுக்கு பற்றி எரியுது. ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி விளையாடிய விளையாட்டியாது கபடி விளையாட்டில். கபடியில் 7 பேர் நிற்பான், ஒருத்தன் காலை மாதிரி திமிரு போவான், அவனை பிடிச்சி அமுக்குவோம். அது கபடி. அதை ஒலிம்பிக்கில் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அதே விளையாட்டு தான் இன்னொரு பரிமாணம் காளை விளையாட்டு. காளை விளையாட்டு என்பது அவன் குஞ்சி குஞ்சி வளர்க்குறான் பிள்ளைய.
அவன் அண்ணன் தம்பி மாதிரி சொந்த பிள்ளை மாதிரி வளர்க்குறான். இப்போ நாயை வீட்டில் வச்சு தொந்தை தூக்கி எறிகிற, அது போய் கவ்விட்டு வந்து மறுபடியும் கொடுக்குது. இன்னொன்று மோப்ப நாய் வச்சுருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா? அதனுடைய சுதந்திரத்தை நீ கட்டுப்படுத்தலையா? மிருக காட்சி சாலையில் மூடி வச்சிருக்கே, பாவப்பட்ட சிங்கம், புலி, கரடி, மான் அவுத்து விடு, அதனுடைய சுதந்திரத்தை பறித்து வச்சிருக்கே. அப்போ இந்த பீட்டா என்ன பண்ணுச்சு? ஒன்று வேணாம், பக்கத்து மாநிலம் ஆயிரக்கணக்கான மாடு இன்னைக்கு கண்ணீர் வடிவோம். அந்த மாடுகள் நிற்க கூட முடியாது. அந்த லாரியில் போகும்போது ஒரு சின்ன லாரியில் 100 மாட்டை அடக்கிறான், அது நிற்கவே முடியாது, இப்படி போகும். அது கொண்டு போய் ஸ்லாட்டர் பண்ண போகிறேன். அது எவ்வளோ பெரிய கொடுமை. அதை தடுத்து நிறுத்து பீட்டா. இல்லை எதை எனக்கு புரியல, எதை நீ மனித மிருகவதைன்னு சொல்கிற? இன்ன வரைக்கும் இந்த மிருகவதை சொல்ற எங்கேயாவது ஜல்லிக்கட்டு மாடு செத்துருக்கா? மனுஷன்தான் குடல் செஞ்சாவான். அது ஒரு விளையாட்டு. அதான் மாப்பிள்ளை கல் மாப்பிள்ளை கல்லுன்னு நான் கூட ஒரு படத்தில் வச்சிருப்பேன், சிவாஜி சார் தூக்குவார். அது தூக்குனவனுக்கு பொண்ணு. மண்மாசையில் வச்சிருப்பேன், என் மாட்டை போடுறா பொண்ணை கட்டித்தரேன்னு. ஒரு வீர விளையாட்டு, எங்கள் பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. நீ எங்கே கை வைக்கிற? கொஞ்சம் கொஞ்சமாக கை வச்சு கடைசியில் என் மொழியை இடத்தை அழிச்சிருவோன்ற பயம் எங்களுக்கு வந்து விட்டது. அதனால்தான் இந்த தீ. எல்லாருக்கும் இது ஒரு சந்தர்ப்பமாக மாணவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். மாணவர்களே, இந்த தீ சாதாரண தீ அல்ல. மிக பிரம்மாண்டமாக ஒரு யாகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு வேள்வித்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வேள்வி தீயில் உங்கள் கோரிக்கை இது ஒன்றாக மட்டும் இருக்கக்கூடாது. தமிழன் எங்கெங்கே தவறி விட்டோமோ, நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை விட்டோமோ, அதை கிளந்தெழுந்து வாங்க வேண்டிய மிக சரியான தருணம். முல்லை பெரியாரோ காவிரி நீரோ எங்கள் டெல்டா மக்கள் விவசாயிகள் செத்துட்டு இருக்கான். இந்த ஒரு தருணத்தில் அதற்கும் ஒரு விடிவு பிறக்க வேண்டும் என்று மாணவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு நடத்துவது மட்டுமல்ல, எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் பயிரிடுகின்ற எங்களுடைய கல்லணை வெட்டிட்டு போனான் எங்களால் கரிகால கல்ல அந்த தண்ணி மிக பிரமாண்டமான செழிப்பான ஒரு பூமி இன்னைக்கு வறண்டு போச்சு. ஏன்னா தேசியம் பேசுறீங்க, தேசியம் பேசுறவர்கள் விட்டு கொடுக்கணும்ல. இதற்கு தீர்வு சொல்லுங்க மாணவர்களே. இது ஒன்று மட்டும் கோரிக்கை இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, பழக்க வழக்கத்திற்கு எங்காவது ஒரு சிறு கீறல் ஏற்பட்டாலும் நீங்கள் எழுந்து நின்று போராட வேண்டும். இந்த போராட்டத்திலே நமக்கு என்னென்ன உரிமைகள் வேண்டுமோ அத்தனையும் வாங்கி முடித்து விட்டு தான் இந்த போராட்டத்தை முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.